சீக்கிரம் வாப்புல. ஏம்பல என்ன எம்புட்டு மெதுவா நடக்க? ஆகட்டும், எம்புட்டு தூரம் போகணும். சீக்கிரம் வாப்புல, வேகமா போனா தானே ராத்திரிக்குள்ள பட்டணம் போய் சேர முடியும்.
என்னமோயா, உன்னை கட்டிக்கிட்ட நாள்ல இருந்து ஒரு நாள் ஒரு பொழுது இந்த மலைக்காட்டை விட்டு வேற எங்கனையும் போனது கிடையாது. இப்ப இப்படி இழுத்து அடிச்சுட்டு போறத நினைச்சா மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு.
அங்காயி, எல்லாம் உனக்கா தானே புள்ள. எவ்வள அன்னைக்கு அடிவாரத்துல இருக்கிற நாயக்கர்பேட்டை போனப்ப அங்க ஒரு பிளஸர் காரை பார்த்துட்டு என்ன கேட்ட? ஏய்யா இது போல நாமளும் கார்ல போவோமான்னு கேட்டி இல்ல?
அதுக்காக
கொஞ்சாதி நீ ஆசைப்பட்டு கேட்ட, அதை கூட செய்யலன்னா அப்புறம் நான் என்ன புருஷன்?
பாவி மனுஷா,
என்ன பட்டணம் போய் ஒரு கார் வாங்கி அதுல உன்னை உட்கார வச்சு சுத்தி வரல, என் பேர் இருச்சன் இல்ல, தெரிஞ்சுக்கிடும்.
ஐயா, காரு வாங்கணும்னா அதுக்கு நிறைய காசு வேணும்ல. நாம ஆலய குடி மக்கா, கையால காசு தொடாத வம்சம்ல.
அதுக்கு தானே புள்ள இந்த காட்டை விட்டே போறோம். பட்டணத்துல பொழைக்க ஆயிரம் வழி இருக்கு.
காரு வாங்குற அளவுக்கு அம்புட்டு காசு சம்பாரிச்சிருவியோ?
உடம்புல தெம்பு இருக்குல்ல, உழைச்சா சம்பாதிச்சுக்கிடலாம். உனக்கு பட்டு சேலையில இருந்து தங்க ஒட்டியான வரைக்கும் செஞ்சு போடுவேன்ல, அப்ப நீ நான் தெரிஞ்சுக்கிடுவ.
ஏய்யா, நாம கேட்டதெல்லாம் இந்த காடே தரும் நம்ம கூட்டத்துல சொல்லுவாங்க. அதுக்கு கற்பக மரம் வேற இருக்கு, இதெல்லாம் விட்டு போட்டு.
தப்ல அந்த மரத்தை பத்தி மட்டும் பேசாத, அப்புறம் எனக்கு கோவம் தான் வரும்.
ஆ,
என்ன புள்ள
முள்ளு குத்திருச்சியா?
முள்ளு இல்ல புள்ள, வேறு
யோ யோ யோ, ஏன் ஏன் அதை புடுங்குற? அப்புறம் உனக்கு கால் அடிபட போதியா?
பட்டா பட்டம் புள்ள. என் பொண்டாட்டி காலை குத்துன அந்த வேறு புடுங்கினா என்ன, இல்ல இந்த மரத்தையே வெட்டினா தான் என்ன?
யோ, ஏன் இப்படிலாம் பேசுற? அப்புறம் உசுருக்கு ஏதாவது ஆபத்து வந்துட போகுது.
என்ன ஆளை கூடிய நம்பிக்கை சொல்றியா? அதெல்லாம் நம்பாத புள்ள. எங்க உன் காலை காட்டு.
பாத்தியா?
ரத்தம்
ஆ, ஐயோ விடியா, யாராவது பாத்திர போறாங்க.
பாக்கட்டுமே, எனக்கு என்ன? என் புஞ்சாதி காலு நான் பிடிக்கிறேன். என் புஞ்சாதிய நான் தூக்கிட்டே போவேன்.
ஐயோ வேணாயா.
நட புள்ள, நேரமாச்சு.
வா நீலி, வா வா.
ஏய் நில்லு புள்ள, உன்னை யார் புள்ள வர சொன்னது?
நான் தான் மச்சான், நாம பட்டணத்துக்கு போறதுன்னு முடிவானதும் அவளையும் வர சொல்லிட்டேன். ஒட்டியே பிறந்தவ, ஒரு நாள் கூட என்ன பிரிஞ்சிருந்ததுல. அதான்.
இல்ல அங்க நில்லு. இங்க இருந்த வரைக்கும் தான் கூடவே இருந்து கழுத்து அறுத்தா. கொஞ்ச நாள் புறத்துல பட்டணம் போயாச்சு நிம்மதியா இருக்கலாம்னா நீ என்னமோ அவளை தாங்குற.
ஏன் மச்சான் எல்லா விஷயத்துலயும் என் பேச்ச கேக்குற நீ அவ விஷயத்துல மட்டும் ஏன் மச்சான் வெட்டியே பேசுற? நாங்க ஆயப்ப இல்லாதவங்க, அவளுக்கு நான் தான், எனக்கு அவதான்.
இந்த பாரு புள்ள, நான் சொல்றதை கேளு. இவ வேணாம். இந்த புள்ள நீ போ, போங்கிறேன். இல்ல அங்க நீ வாழ. ஆ? ஆ?
ஏப்ல வாயை வச்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. நாம பட்டணம் போற விஷயத்த அவகிட்டே சொன்ன.
ஏன் மச்சான், அவளையும் கூட்டிட்டு போனாதான் என்ன?
பட்டணத்துல ஒரு ஆள் பொழைக்கிறது கஷ்டம், இது அவளையும் கூட்டிட்டு போனா அப்படிதான் பெருசா வாப்புல.
ஏய்யா, பொழைக்கிறதே கஷ்டங்கிற பிறவு எப்படியா காரு பங்களாலாம் வாங்க போற?
அதுக்குத்தான் பழக்கடை கிட்டா போய் கைய காலை புடிச்சு ஒரு வேலை வாங்கிக்கணும்ல, அது புரியா பேசாப்புல நட.
ஆமா, இந்த மலைக்காட்டுல பொழைக்க முடியாதவங்க வேற எங்கேயும் போய் பொழைக்க முடியாது. ஏங்கா, இந்த ஆலயக்குடி காட்டுல என்ன குறைய கண்டுட்ட?
சீரிக்க முண்ட, நானே கஷ்டப்பட்டு மனசு மாத்தி இவ்வளவு இழுத்துக்கிட்டு வந்திருக்கேன், நீ கெடுக்க பாக்குறியா? போல
அக்கா, இந்த மனுஷனை நம்பி போகாத, நட்டாத்துல விட்டுட்டு போயிரும். அதோட பட்டணம் ரொம்ப பெருசுக்கா, அங்க போய் தொலைஞ்சு போயிடாத, இந்த காட்டுலயே இருந்திருக்கா.
இல்ல அங்கை இம்புட்டு பேசிட்டாலே அப்படி இந்த காட்டுக்குள்ள என்ன இருக்குப்ல? காட்டிக்கடை நூலு சேலையும் தேனும் தினமா வந்தேன்.
ஏன் கசக்குதோ?
காட்டுக்குள்ள இல்லாத காரு மங்களாவும் பட்டணத்துல தான் இருக்குப்ல. நீ வாழ.
அக்கா, அந்த ஆசை நம்ம ஆலயக்குடி ஆளுகளுக்கு ஆகாதுல்ல. காரு பங்களா இதெல்லாம் நம்ம நிம்மதியை தான் கெடுத்து போடும். அதோட பட்டணம் யாரையும் உருப்பட விட்டதில்ல. இந்த மனுஷனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சுன்னா உனக்குமா?
ஏ, ஆருக்கு புத்தி கெட்டு போச்சு. இன்னொரு வார்த்தை பேசுனியோ ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிரம்.
சும்மா கத்தாதையா. அக்கா, மாமன் தனியா போய்கிட்டோம், நீ வா.
இல்ல நீலு இல்ல இல்ல, நான் பட்டணம் போறது அவளுக்காக அவளை இழுத்துட்டு போறேன். விடுறாள, விடு விடு. ஏய் விட்டுறியா அவள? ஏய் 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 இல்ல அங்காய் என்னாச்சு புள்ள?
அக்கா,
ஐயோ நான் வேணுங்கன்னு அடிக்கலாம் அங்காய்.
அக்கா, அக்கா,
ஐயோ ஏய் எல்லாம் உன்னாலதான் வந்தது. ஒண்ணு ஓய்
அக்கா.
ஏய் ஏய் நீலி, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி. ஏய் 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 நில்றி நீலி, நீலி எங்கிட்டு ஓடுற? நில்லு. ஏய் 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 சிரிக்க முண்டா நில்றி, எங்கிட்டு போன? ஓடுற. ஏய் நீலி எங்கிட்டு போன? ஏய் உன்னாலதானே நீ கொஞ்சம் நான் அடிச்சு போட்டேன். நில்றி.
வாடி, உன்னை கொன்னு போட்டுறேன். நீ வாழ, உன்னை கொன்னு போட்டு விடுறேன். இல்ல நீலை, நீ எங்கிட்டு போனாலும் சரி, உன்னை வெட்டாம விட மாட்டேன். உன்னை வெட்டி விட்டு தாண்டி. ஆ அங்காயி, அப்ல அங்காயி, இல்ல ஐயோ ஐயோ, காணுமாலையா காணும். நான் இங்க என்ன பண்ணிவிட்டேன்? நான் இங்க என்ன பண்ணிவிட்டேன்? ஐயோ, இந்த காட்டை விட்டு போகணும்னு நினைச்சது தப்புதே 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 தப்புதே. நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே இந்த காட்டை விட்டு போகணும்னு சொன்னேன். வேண்டாம் புள்ள, வேண்டாம், இங்கே இருந்துருவோம், இங்கே இருந்துருவோம். நீ எதிரி பிள்ளை, நீ எதிரி பிள்ளை, நீ எதிரி. நான் என்ன பண்ணுவேன்? என் கையாலேயே அடிச்சு கொண்டுட்டு, என் கையாலே அடிச்சு கொண்டு போட்டேன், என் கையாலே அடிச்சு கொண்டு போட்டேன். என்னைக்கு நான் அடிச்சு உன்னை கையை நீட்டி அடிச்சிருக்கிறேனா? என்னைக்கு நான் உன்னை கையை நீட்டி அடிச்சிருக்கிறேனா? சொல்லு புள்ள. இப்படி பண்ணி விட்டியடே பாவி புள்ள, இப்படி பண்ணி விட்டியடே. உன்னைய விட்டா எனக்கு வேற ஆறு பிள்ளை இருக்காங்க. உன்னைய விட்டா எனக்கு வேற ஆறு பிள்ளை இருக்காங்க. எனக்கு ஆறு பிள்ளை இருக்காங்க. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயா சாமி, நில்லுங்க சாமி, நில்லுங்க சாமி.
என்ன இருசா, என்ன விஷயம்?
ஏன் ஓடி வர?
சாமி, தப்பு பண்ணிட்டேன் சாமி. என் பொஞ்சாதிய நானே என் கையால கொன்னு போட்டேன் சாமி.
என்னப்பா சொல்ற?
ஆமா சாமி, வாங்க.
பாருங்க சாமி. சாமி, கொஞ்சாத உசுர எப்படியாச்சும் நீங்க தான் திருப்பி கொடுக்கணும் சாமி.
ஐயையோ, என்ன இருசா இது? இப்படி எங்களை இக்கட்ல மாட்டி விட்டுட்டியே.
போன உசுரை யாராலப்பா மீட்டு கொடுக்க முடியும்?
சாமி, அப்படிலாம் சொல்லாதீங்க சாமி. நீங்களாம் வானத்து மனுஷங்க, உங்களால முடியாது ஒண்ணு இல்ல சாமி.
இல்ல இருசா, எங்களாலையும் சாவை ஜெயிக்க முடியாது.
சாமி, அந்த குழந்தை உசுரை திருப்பி கொடுத்தீங்கல்ல, அது போல என் அங்காயி உசுரையும் திருப்பி கொடுத்துருங்க சாமி.
அது நாங்களா கொடுத்தோம்?
அது அந்த கற்பக மரம் எல்லாம் கொடுத்தது.
சாமி, நீங்களே அந்த மரத்துக்கிட்ட பேசி என் கொஞ்சம் உயிரை திருப்பி கொடுத்துருங்க சாமி.
அது எங்கேன்னுப்பா இப்ப போய் தேடுறது?
அது என்னப்பா, ஒரே இடத்துல நிக்கிற மரமா அது?
அது வேற, இப்ப எங்களுக்கு தட்டுப்படுறதே இல்லையே.
சாமி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சாமி. நான் உங்களை தெய்வமா நம்புறேன் சாமி, தெய்வமா நம்புறேன்.
என்ன இருசா, தானுமாலையனை மறந்துட்டியா?
இல்ல சாமி, மறக்கல மறக்கல சாமி.
அப்போ தானுமாலையான மனசார வேண்டிக்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஆட்ட சாமி. தானுமாலையா, நான் செஞ்சதெல்லாம் தப்புப்பா, தப்பு தப்பு தப்பு. இந்த காட்டை விட்டு போகணும்னு நினைச்சே தப்புதான்ப்பா. இனி இந்த உசுறு இருக்கிற வரைக்கும் இந்த காட்டை விட்டு போக மாட்டேன். எங்க உசுரை திருப்பி கொடுத்துட்டேன்னா வர பௌர்ணமி அன்னைக்கு.
இருசா, நிறுத்து நிறுத்து. உன் பிரார்த்தனை பழிச்சிருச்சு.
சாமி,
அங்க பார், அங்க பார், கற்பக மரம் போய்கிட்டே இருக்கு பாரு, போய்கிட்டே இருக்கு பாரு, போய்கிட்டே இருக்கு பாரு. போ, அதுகிட்ட போய் உன் பொண்டாட்டி உசுரை கேட்டு வாங்கிக்க. போ
போ.
கற்பகம் வரவே நில்லு. என் பொஞ்சாதி உசுரை நீ எப்படியாச்சும் திருப்பி கொடுத்துரு. கற்பகம் வரவே நில்லு, போவாத போவாத, நில்லு.
Wow, super really. என்ன அழகா இருக்குல்ல? ஐயோ வா. ம், இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு சிவா? கரெக்டா தான் போயிட்டு இருக்கியா?
தானுமாலையக்குடி டிவிஷன் இந்த பக்கம் தான் இருக்கு.
அப்போ நீ டிஎஃப்ஓவா இருந்த இந்த பத்து வருஷத்துல இந்த பக்கம் வந்ததே இல்லையா? என்ன டிபார்ட்மெண்ட் உங்களோடது? இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை பண்றவங்க எல்லாரும் எல்லா காட்டையும் விசிட் பண்ணணும்னு ஒரு ரூல் போட சொல்லணும்.
ம், நீ கூட தான் வைல்ட் லைஃப் ஃபிலிம் மேக்கர்.
ம்,
எல்லா மிருகங்களையும் ஷூட் பண்ணிருக்கியா? பெண்குயினை ஷூட் பண்ணிருக்கியா?
அதுக்கு நான் அண்டார்டிகா தான் போகணும்.
அது மாதிரி தான் இதுவும். நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன்றதுக்காக உலகத்துல இருக்கிற எல்லா காட்டையும் தெரிஞ்சு வச்சிருக்கணுமா என்ன?
ம், சிவா, நீ சினிமாவுக்கு டைலாக் எழுத போகலாம். சிச்சுவேஷனை சொல்லி என்ன அருமையா விளக்கம் தர. அடாடாடாடாடா.
நட்டி, ஏதோ டீ கடை வர மாதிரி தெரியுது. அங்க இறங்கி தானுமலை குடின்னு எவ்வளவு தூரம் விசாரி.
எக்ஸ்கியூஸ் மீ, தானுமலைக்குடின்னு எவ்வளவு தூரம் இருக்கு?
இதே வழியில் இன்னும் பத்து கிலோமீட்டர் போகணும்.
இன்னும் பத்து கிலோமீட்டரா?
ஆமாம், இந்த பாலம் மாதிரி அங்கே ஒரு மொட்டை பாலம் வரும். அது தாண்டினா அம்புட்டும் தானமாலை குடி தான்.
கூட யாராவது வந்து வழிகாட்டுவாங்களா?
அந்த காட்டுக்குள்ளையா? ஐயா, இவங்க நாய்க்கப்பேட்டையிலேருந்து இங்கே நான் அடிவார அருவியில் குளிக்க வந்தவங்க. மேலே மலை காட்டுக்குள்ளலாம் வரமாட்டாங்க.
இல்ல, இது புது டிஎஃப்ஓ வந்திருக்காரு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் போகணும், வழி தெரியாது. யாராவது கூட வந்தீங்கன்னா இதே ஜீப்ல இங்க கொண்டு வந்து விட்டுடுறோம்.
இவங்களா ஏன் இப்படி ஓடுறாங்க?
ஐயா, கோடி ரூபா கொடுக்கேன்னு சொன்னாலும் இவங்க யாரும் அந்த காட்டுக்குள்ள வரமாட்டாங்க.
ஏன்?
அது அப்படித்தான், அது விவகாரமான காடு.
விவகாரமா? அப்படி என்ன பிரச்சனை இந்த காட்டுக்குள்ள?
அது வந்துங்க ஐயா.
சிவா, இதான் மர்மதேசம்.
ஏய், விளையாடாதடா நட்டி.
ஐயா, உங்க நல்ல நேரம் ஆலைக்குடி ஆட்களே வராங்க. அவளை யாராவது கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வழி காட்டுவாங்க. வணக்கம் மூப்பர.
ஆறு பாண்டிகண்ணா, என்னலே வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, நீங்க கொடுக்குற தேனு குறுமிளகு இதெல்லாம் வச்சு ஏதோ வியாபாரம் போயிட்டு இருக்கு.
என்னங்க, நாங்க என்ன இனாமாவா கொடுக்கோம்? இந்த வேட்டி புடவை துண்டு எல்லாம் வாங்கிட்டு தானே கொடுக்கோம்.
ஆ, மூப்பர, புது ஃபாரஸ்ட் ஐயா வந்திருக்காங்க.
அப்படியா? வணக்கம்யா, வணக்கம்.
வணக்கம். எனக்கு இந்த ஆலைக்குடி ஃபாரஸ்ட் ஆபீஸ் வரைக்கும் போகணும். யாராவது கூட வந்து வழிகாட்ட முடியுமா?
சீப்புக்காரலையா?
ஆமா, வாங்க.
ஏறுங்களேன் ஏறுங்களேன் ஏறுங்களேன்.
சிவா, அநேகமா நமக்கு இதுல இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே பின்னாடியே நடந்து போயிடுவோமா?
ஐயா ஐயா, இப்படி எல்லாரும் ஏறினா ஜீப்பு மலை ஏறாது. யாராவது ஒருத்தர் ஏறினா போறோம்.
ஆமாலே, இல்ல யாராச்சும் ஒருத்தர் போவோம்ல, எல்லாம் இறங்குங்களே.
அப்பா மூப்பர, நீங்க இவங்களோட போங்க, நாங்க எல்லாரும் நடந்து வந்துருந்தோம்.
அப்படிங்க.
இவருக்கு கண்ணு தெரியாத போல இருக்கு, வேற யாராவது வந்தா பரவாயில்ல.
எது
ஐயா, எங்க மூப்பர் கண்ணு மட்டும்தான் தெரியாது, இந்த காடு ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்க கூட்டு போங்க. வாங்க மூப்பர.
அத கீழே தள்ளு, கீழே தள்ளு.
இந்தாங்க மூப்பர, நீங்க கொடுத்த ஜவாதுக்கு வேட்டி. வணக்கம்.
போலாங்களா?